வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அண்ணாமலைக்கு பதிலாக புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க போகிறதா பாஜக அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஆகஸ்ட் 28 வெளிநாடு போறாரு அண்ணாமலை படிப்பதற்காக. அதாவது அரசியலை பற்றி இன்னும் 6 மாசம் படிக்க போறாரு, இன்டர்நேஷனல் அரசியல் படிக்க போறாரு அப்படின்னா செய்தி வந்திருக்கு. ஸோ அதுக்காக தலைவர் பதவியை மாற்ற போறாங்களா தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் வரும் ஆகஸ்ட் 28ஆம் தேதி வெளிநாடு போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா புதிய தலைவரை போடலாமா அப்படிங்கிறத வந்து நம்ம அவர் பேர் என்ன, கேசவனா, கேசவன் தானே, கேசவ விநாயகம் டெல்லி போயிருக்காரு. டெல்லியில போய் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கிறது. நம்ம பாஜக அமைப்பு செயலாளர் சந்தோஷ் அவரை போய் சந்திச்சு பேச போறாரு. இப்போ 3 பேர் அடிபடுது, அண்ணாமலை இல்லாமல் 3 பேர். ஒன்று தமிழிசை சவுந்தரராஜன், ரெண்டாவது வாய்ப்பு வந்து வானதி ஸ்ரீனிவாசன், மூன்றாவது வாய்ப்பு வந்து நயினார் நாகேந்திரன். இந்த 3 பேர் யாராவது ஒருத்தர் தலைவர் பதவிக்கு போடலாமா? ஏன்னா ஒரு 6-7 மாசம் ஆகுது அப்படின்னா இங்க யார் பார்க்க போறது இல்லை. ஒரு இன்சார்ஜோ அல்லது ஒரு குழுவையோ போட்டு அதன் மூலமாக பாஜகவை மெயின்டைன் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ அண்ணாமலை ஆகஸ்ட் போனார்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் தான் வராது. இந்த 6-7 மாதங்கள் என்ன பண்ண போகிறது பாஜக அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியெல்லாம் பெறவில்லை என்றாலும் ஒரு 10 தொகுதியில 25-30% வாக்குகளும், மற்ற தொகுதிகளெல்லாம் வந்து ஒரு 8லேருந்து 12% வாக்குகளும் வாங்கினாங்க. பாஜக வந்து டெபாசிட் போனது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 15-20 தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. அதனால அவருக்கு மிக ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை அப்படின்னாலும் அண்ணாமலை ஓரளவுக்கு பாஜக வளர்த்திருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை தேசிய தலைவர்களுக்கு வந்திருக்கிறது. அப்படிங்கிறதுனால அவரை விடுறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. அதனால இப்ப எல்முருகன் போன அப்புறம் ஒரு 6-7 மாசம் தலைவர்கள் இல்லாம தான் இருந்தது பாஜக. அதே மாதிரி இருந்துடலாமோ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த எல்முருகன் போனதுக்கு அப்புறம் இருந்த சூழ்நிலை வேறு. ஏன்னா ஒரு அமைச்சராக இருந்தால் இங்கே இருந்து பார்த்துக்கிட்டாரு. ஆனா இவர் வந்து லண்டன் போறாரு, அங்கேருந்து கண்டிப்பா பாஜக அரசியலை வளர்க்கறது ரொம்ப கஷ்டம். 6 மாதங்கிறது ரொம்ப பெரிய பகுதி, 6-7 மாசங்கிறது. அதனால வந்து யாராவது ஒருத்தர் இன்சார்ஜாவது போட்டு நம்ம மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கு நயினார் நாகேந்திரன் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ இது வந்து கட்சி தலைமை தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது ஓரிரு வாரங்கள்ல அண்ணாமலை தலைமை மாற்றப் போகிறார்களா அல்லது புதிய தலைவர் யாராவது போட போறாங்களா, இல்லை இப்படியே மெயின்டைன் பண்ண போறாங்களா அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரிய வரும். பட் அண்ணாமலை மீது சிறு கம்ப்ளைண்ட் எல்லாம் கூட போயிருக்கு.
அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நீங்க அதிமுகவோட கூட்டணிக்கு போயிருந்தா நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம், நம்மளும் 250 தொகுதிக்கு மேல வந்திருக்கலாம். அது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு அது. அதனால வந்து அண்ணாமலை தலைமையை மாற்றுவதுதான் நல்லதுன்னு ஒரு சிலர் சொல்றதா கேள்வி. அதை தாண்டி ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் தலைவராக்கலாம், அவங்க இனிமேல் வந்து வேற மாதிரி அதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்லாம் சில செய்திகள் வருது. ஆனா நயினார் நாகேந்திரனுக்கு பாஜக தலைவர் பதவி மீது ஒரு ஆசை இருக்கிறது. அவருமே வந்து திருநெல்வேலியில ஓரளவுக்கு கணிசமான வாக்குகளை வாங்கியிருக்காரு. அவருக்கு ஒரு தென் மாநிலங்கள்ல ஒரு சப்போர்ட் இருக்கு, அதனால அவரை போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பெரிய குழப்ப நிலையில ஓடிட்டு இருக்கு பாஜக. நமக்கு ஓரிரு வாரங்கள்ல தெரியும் பாஜகல அண்ணாமலை தலைவராகவே தொடரப் போகிறாரா அல்லது வேறு யாராவது வரப்போறாங்களா அப்படிங்கிறது தெரியும். லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்தாருன்னா இன்னும் ஏதாவது ப்ரொமோஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜகவில் வந்து இன்னும் பெரிய மாற்றங்கள் நிகழும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறாங்க. ஆளுநரை கூட மாற்ற போறதா கூட ஒரு கேள்வி இருக்கு. அதே போல சரத்குமாருக்கு ஆளுநர் பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட வந்துட்டு இருக்கு. ஏன்னா கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு, அதனால சரத்குமாருக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை கூட யோசிச்சுட்டு இருக்கிறதா பாஜக சொல்றாங்க. பார்க்கலாம், தொடர்ந்து நான் மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all and bye to you.